வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது இந்த ரெண்டு மூணு மாசமாக பேசிகிட்டு இருந்தோம், அதிமுகவில் வந்து நிற்கிறதுக்கு ஆள் இல்லை, எடப்பாடி வந்து குழம்பு போய் கிடக்கின்றார், ஃபர்ஸ்ட் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றோம், திரும்பவும் பணம் கொடுக்குறேன்னு சொல்ல கூட இன்னைக்கு எல்லாம் மிரண்டு போயிட்டு இருக்கிறாங்க. பெரிய பெரிய பணம் முதலீடாக பார்த்து பிடியுங்கள் அப்படின்னு சொல்லி எடப்பாடி கட்சி பிரமுகர்களுக்கு கட்டளையிடப்பட்டதாக ஒரு தகவல் போயிட்டு இருந்த ரெண்டு மூணு மாசமா. ஆனா அந்த நிலைமை வந்து இன்னைக்கு பாஜகவுக்கு மாறிவிட்டது அப்படிங்கிறதா ரொம்ப ஊர் கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஃபர்ஸ்ட் பாஜக நினைச்சிட்டு இருந்தாங்க, போடா நம்முடைய கூட்டணிக்கு ஏகப்பட்ட பேர் வருவாங்க. அப்படித்தான் அண்ணாமலை வந்து அதிமுக நிலைப்பாட்டை வெளிப்பாடா வந்து தேவையற்ற முறையில் சர்ச்சைக்குரிய கருத்தை சொல்லி அநியாயமாக ஒரு தொடர்பை துண்டித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் பார்த்தாரு. எங்களுக்கு சரியான மரியாதையும் கிடையாது, அண்ணாமலையை மாத்துங்க, இல்லைன்னா வந்து கூட்டணியை விட்டு நாங்கள் விலகி விடுவோம், உங்களை நாங்கள் கூட்டணியை ஒதுக்கி விடுவோம் போட்டு சப்ஜெக்ட் பண்ணி இன்னைக்கு அதிமுக தன்னுடைய நிலைப்பாடு வந்து பாஜக கட் பண்ணிட்டாங்க, கூட்டணி இல்லை அப்படின்ட்டாங்க. அதன் வெளிப்பாடு யாருடைய வெளிப்பாடு? அண்ணாமலையுடைய வெளிப்பாடு, வேற ஒன்றும் கிடையாது. அவர் நினைச்சாரு, நான் பலவிதமான கட்சிகள் அடிப்படையில் நம்ம வந்து மூன்றாம் தர கூட்டணியாக அல்லது அதிமுகவை இல்லாத அளவுக்கு பண்ணிட்டு இரண்டாம் தர கூட்டணியை செஞ்சிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணாரு. இன்னைக்கு வந்து அப்படி இல்லை, நிலைமை ரொம்ப தலைகீழாக போயிருச்சு. பாஜகவில் வந்து நிற்பதற்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல் இன்னைக்கு பகிரங்கமா போயிட்டு இருக்கு. அவரு சொல்லிட்டார் அண்ணாமலை மூணு மாசத்துக்கு முன்னாலேயே, கோவை இது ஈரோடு கிழக்கு தொகுதியிலே சொல்லிட்டாங்க நிற்க மாட்டேன் அப்படின்ட்டு, எம்எல்ஏ தொகுதி நிற்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. அடுத்தது வந்து நான் வந்து நாடாளுமன்றத்தோட தேர்தல் நிற்க மாட்டேன், என்னுடைய இலக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நிற்கலாமே, அதுவும் இல்லை. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிற்பாரா என்பது பிறகுதான் தெரியும். இருந்தால் இப்போதைய சூழல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நிற்க மாட்டேன், எனக்கு வந்து கட்சி பணி நிறைய இருக்குதான், மற்றவங்களுக்கெல்லாம் பணி இல்லையோ, தலைவராக இருக்கக்கூடியவர்கள் பணியையும் பார்த்து கொண்டு மற்ற எல்லா வேலையும் பார்க்கணும், அதுதான் வந்து ஒரு கட்சி தலைவருடைய நிலைப்பாடு. என்னாலாம் முடியாதுப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுலேயும் குறிப்பாக நாடாளுமன்றத்தில் நான் நிற்க மாட்டேன், எனக்கு கட்சி பணி நிறைய இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு அறிவிச்சிட்டாரு. இப்ப இன்னொரு விஷயமாக நம்ம பார்க்கக்கூடிய சூழல், எல் முருகனை வந்து மத்திய பிரதேசத்துல மாநிலங்களவை எம்பியாக வந்து இன்னைக்கு வந்து பட்டியல் போட்டாச்சு பாஜக.
ஆமா, பட்டியல் போட்டாங்க எல் முருகன். அடுத்ததாக அவர் எம்பி சீட்டு ஃபர்ஸ்ட் இப்போ எம்பியா மாநிலங்களவை எம்பியா போயிட்டு இருக்கிறாரு. திரும்ப வந்து மத்திய பிரதேசத்தில் மீண்டும் வந்து ஒரு எம்பியை பதவியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ராஜ்யசபா சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவருடைய பேர் வந்து அறிவிச்சாச்சு. அவர் இன்னைக்கு மீண்டும் ஒரு எம்பியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதனால வந்து கட்டாயமாக வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாடாளுமன்றத்தில் கட்டாயமா தமிழகத்துல எந்த ஒரு தொகுதியும் நிற்க மாட்டார். அதாவது வந்து உமாரதி அந்த தேர்தல் பொறுப்பாளர் சம்பந்தப்பட்ட வகையில ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மொத்தம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அஞ்சு தொகுதியில நம்ம நின்றே ஆகணும் அப்படின்னு பொறுக்கி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு வந்து த தலைமை கட்டுப்பட்டால் ஓகே, இல்லாவிட்டால் வந்து நம்ம அவருடைய தலைமை என்ன சொல்கிற அதற்கு நம்ம கட்டுப்படுவோம் அப்படிங்கிற ஒரு பொறுப்புல இருந்துமே கூட எல் முருகன் இன்னைக்கு வந்து சுத்தமாக அறிவிக்கப்பட்டாச்சு, அவரும் நிற்கல. அடுத்ததா பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்து தமிழிசை தமிழிசை சவுந்தரராஜன் அவர் வந்து விருப்பம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல், கனிமொழிக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு சூழலுங்கிற ஒரு நிலைப்பாடு வந்து ஒரு ஒரு மாசமா போயிட்டு இருந்தது. இப்ப சமீபத்திய ஒரு தகவலா வந்து கூட்டணி சரியில்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டின் அடிப்படையில் நான் நிற்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு சூழல். அடுத்து நிர்மலா சீதாராமன் அவரை பார்க்கக்கூடிய, ஏன்னா வந்து அவரு கொள்ளைப்புறமாக வரக்கூடியவர், அவர் எல்லாமே ராஜ்யசபா எம்பியா தான் வந்து ஒரு நிதி மந்திரியாக மற்றபடி அமைச்சராக இராணுவ மந்திரியாக இருந்து கோல வச்சு ஒரு காலம். அவருடைய சூழல் அவ்வளவுதான். மக்களை மக்கள் முன்னால் நின்று மக்களோடு மக்களாக வாக்கு கேட்டு அவர் ஜெயிச்சதாக எந்த ஒரு சரித்திரமும் கிடையாது. அதன் அடிப்படையில வந்து அவரும் நான் நிற்க மாட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்துல, அவருக்கு பின்னால ராஜ்யசபா எம்பியாக அறிவிக்கப்பட ஒரு சூழல். மற்றபடி அதன் அடிப்படையில் தான் அவர் அவர் அமைச்சர் போஸ்ட். ஆக நாலு பேருமே வந்து குறிப்பிட்ட ஒரு சூழல். மற்ற இருக்கக்கூடிய அனைவரும் பொன்னார், மற்றபடி வந்து ஹெச் ராஜா சுத்தம், எந்த ஒரு நிலைப்பாடுமே கிடையாது. மற்றபடி இருக்கக்கூடிய டாப் டென் தலைவர்கள் அப்படிங்கிற ஒரு சூழல், பாஜக பிரமுகர்கள் அப்படிங்கிற சூழல் வந்து யாருக்குமே விருப்பம் இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு பகிரங்கமா போயிடுச்சு. இன்னைக்கு பாஜக தமிழக பாஜக ஆடிக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன? கூட்டணி தான். முதல்ல அதிமுகவை வந்து இலக்காரமா பார்த்தாங்க. இன்னைக்கு வந்து அதிமுக இவர்களை இலக்காரமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல். சொல்லுவாங்க இல்ல கிராமத்துல ஒரு பழமொழி, அதாவது ஆணைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படிம்பாங்க. அதன் அடிப்படையில வந்து அன்னைக்கு அதிமுகவை நோக்கி எந்த கட்சியுமே கூட்டணிக்கு வராத ஒரு சூழல். இன்னைக்கு வந்து பாமக தேமுதிக எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க. பாமகவை பொறுத்த வரைக்கும் சீட் ஆறு சீட்டுக்கு ஓகே கொடுத்த மாதிரி இன்னைக்கு ஒரு தகவல் போயிட்டு இருக்கு.
அதே நேரத்துல தேமுதிக பொறுத்தவரை மூணு சீட்டு, ரெண்டு பேர்த்துக்குமே ராஜ்யசபா சீட்டு ரெண்டு கொடுத்துறோம், ஆனாலும் ஓனியா என்ன வேணும் அப்படின்னு நீங்களே பிரிச்சுக்குங்க அப்படிங்கிற ஒரு தகவல் எனக்கு அதிமுக சார்பாக போயிட்டு இருக்கு. பாஜக விட்டு விலகி விட்டாச்சு அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு ஸ்ட்ராங்காகவே போகுது. அதே நேரத்தில் மற்ற கட்சிகளும் அப்படி அதே மாதிரி தான். ஆமா, அதிமுக நோக்கி வரக்கூடிய ஒரு சூழல். ஜி கே வாசனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கா இன்னொரு தகவல் போயிடும். அவர் வந்து பாஜக வெளிப்பாடு. ஆமா, நிர்வாகிகளுடைய ஒரு ஒரு முடிவின் வெளிப்பாடா இன்னைக்கு ஜி ஜி கே வாசனை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட கூட்டணி. மற்ற வகையில இருக்கக்கூடிய பல கட்சிகள் ஏசிஎஸ், ஐஜேகே, பாஜக, மற்றபடி அதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான கட்சிலாம் சொல்ல முடியாது. அதாவது விலகி நின்ற கட்சிகள்ல வந்து அதிமுகவா பாஜகவா அப்படிங்கிற விலகி நின்ற கட்சிகள்ல வந்து அன்று வந்து ரெண்டுமே கூட்டணியா இருந்ததுனால அவர்கள் வந்து ஒரு பக்கம் சாஞ்சாங்க. இன்னைக்கு ரெண்டு விலகி விட்டதுனால எந்த பக்கம் அப்படி குழப்பத்துல இருந்தாங்க. இன்னைக்கு வந்து தெளிவாயிருச்சு. தேமுதிக பாமக வந்து பாஜக பக்கம், இது அதிமுக பக்கம், But G K Vasan, A C S, I J K எல்லாமே வந்து பாஜக பக்கம். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு கூட்டணியா சொல்ல முடியும். ஆக வந்து கூட்டணி கட்சிகள் உறுதியாக இல்லை அப்படிங்கிற ஒரே நிலைப்பாட்டுல வந்து இன்னைக்கு அது இருக்கிற பாஜக இருக்கக்கூடிய பல தலைவர்கள்லாம் வந்து ரொம்ப கருத்து வேற்றுமையா நான் நிக்க மாட்டேன் நான் நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெறுத்து ஓடக்கூடிய ஒரு சூழல். இதுல ஒண்ணு விஷயம் என்னன்னு கேட்டா, நீலகிரி தொகுதியில எல் முருகன் நிக்கிறதா இருந்து அதுக்குண்டான ஏற்பாடு இல்லாம நடத்தப்பட்டு எல் முருகனே வந்து ஏற்பாடு நடத்திட்டார். ஆமா, அங்கே வந்து ஏ ராஜா திமுக சம்பந்தப்பட்டவர். இன்னைக்கு வந்து அவர் வந்து மத்திய பிரதேசத்துல வந்து ராஜ்யசபா எம்பியாக அறிவிக்கப்பட்ட ஒரு அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய சமயத்துல கட்டாயமா அவர் ராஜ்யசபா எம்பி அறிவிக்கப்படக்கூடிய சூழல் கட்டாயம் உருவாயிடுச்சு. அப்போ வந்து திமுக ஏ ராஜா நீலகிரி தொகுதி வரைக்கும் ரூட் கிளியர். அதையெல்லாம் அவர் இன்னொரு கருத்தும் போயிடுச்சு. அதாவது அண்ணாமலை வந்து எல் முருகனை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியை செய்து கொண்டிருந்தார் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு, அது வந்து ஒரு உளவுத்துறை மூலமாக த தலைமை பாஜக தெரிந்து கொண்டது. அதனாலதான் வந்து அண்ணாமலைக்கு டாட்டா காட்டியாச்சு. நீ கடைசி வரைக்கும் தமிழக பாஜக தலைவர் தான், ஒண்ணு அதுலயே இரு, இல்லையா விலகிரு, உனக்கெல்லாம் வந்து அமைச்சர் போஸ்டோ மற்றபடி எம்பி போஸ்டோ கிடையாது அப்படிங்கிற ஒரு சூழல். ஏன்னு கேட்டா எல் முருகனையே வந்து தோற்கடிக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து அண்ணாமலை நிலைப்பாடு கொண்டிருந்தாங்க. இப்படி ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் வந்து தலைமை பாஜகவுக்கு போயிருக்கு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு சூழல் பாருங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அண்ணாமலை நிலைப்பாடு என்ன, கடைசி வரைக்கும் தமிழக பாஜக இல்லையா, முன்ன ஒரு நாலஞ்சு மாசத்துக்குள்ள பேட்டி கொடுத்தா நான் கடைசி வரைக்கும் தொண்டனாக இருந்து அப்படியே சென்று விடுவேன் அப்படிங்கிற அப்படி ஒரு சூழல் அண்ணாமலைக்கு உருவாகும். அதிமுகவையே ட்விஸ்ட் பண்ணி விளக்குனவராச்சே.
என்ன திமுகவுடைய நிலைப்பாட்டின் வெளிப்பாடு அதிமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து மாஜி அமைச்சர்களை உள்ள தூக்கி போனா ஆர் என் ரவியை கையெழுத்து போடாம இருக்காருன்னு ஒரு கிராமத்துல பழமொழி சொல்லும்போது கொக்கு, ஆமா, மீனுக்காக காத்திருந்த ஒரு சூழல்ல காத்திருந்தார். அது ஒரு காலம். இன்னைக்கு அது திசை மாறி போச்சு. ஆமா, தமிழ இது தலைமை பாஜக வாயை மூடு அப்படின்ட்டாங்க. இந்த இப்ப பழையபடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அண்ணாமலை. ஆமா, அதிமுக பிரதமர் மேலே, எடப்பாடி மேலே, மற்றபடி இருக்கக்கூடிய K P Munu Munusamy, C V Shanmugam, Somas எல்லார் மேலேயும் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. ஆமா, வாய் வார்த்தை வாய் கொழுப்பு செல்லூரா சொன்ன மாதிரி பவர்ஃபுல்லா போயிட்டே இருக்கு அண்ணாமலை வெளிப்பாடு. அவங்களும் விட்டபாடு இல்லை. ஆமா, அப்போ தமிழ த தலைமை பாஜகவினுடைய அறிவிப்பு என்னானது அப்படிங்கிறது பகிரங்கமா காற்றில் பறக்க விட்டு கொண்டிருக்கிறார் அண்ணாமலை அப்படிங்கிறது பகிரங்கமான ஒன்று. ஆக வந்து அன்று இருந்த அதிமுகவின் நிலைப்பாடு இன்னைக்கு வந்து பாஜகவுக்கு தொற்றிக் கொண்டது. ஆமா, எந்த ஒரு கட்சியும் கூட்டணிக்கு வரக்கூடிய ஒரு சூழல் இல்லை. நிலையான பெரிய கட்சி எதுவுமே கிடையாது. எதிர்பார்த்து காத்திருந்து தேமுதிக பாமக ரெண்டுமே இன்னைக்கு அதிமுகவோட கூட்டணி செய்ய செயல்படக்கூடிய ஒரு சூழல். மற்றபடி வந்து டெபாசிட் போயிடுச்சுன்னா மானம் போயிடும் அப்படிங்கும் போதுல இருக்கக்கூடிய தலைவர் பதவி போயிடுச்சுன்னா அண்ணாமலை வந்து முதல்ல அறிவிக்கக்கூடாது. இப்போ பயப்பட்டு கொண்டிருக்கிறார். எல்முருகன் காப்பாற்றப்பட்டு விட்டார், தமிழிசை ஒதுங்கி விட்டார், நிர்மலா சீதாராமன் அந்த அளவுக்கு தைரியமே கிடையாது அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில பாஜகவினுடைய ஒரு தோல்வி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாடாளுமன்றத்தில் உறுதியாகிவிட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சூழல். கட்டாயமா அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கூட்டணி கட்சி தான் பாஜகங்கிறது, ஒரு தனி தேசிய கட்சியா இருந்தாலுமே கூட கூட்டணி நிலைப்பாட்டின் வெளிப்பாடு தான். ஆமா, தேமுதிக பதினாலு சீட்டு விட ஒரு ராஜ்யசபா சீட்டோன்னு சொன்னாங்க. மற்றபடி இப்ப இன்னைக்கு அதிமுகவுக்கு மூணு சீட்டு ஒத்துருக்குறாங்க. பாமக பத்து சீட்டு வேணும்னாங்க. இன்னைக்கு வந்து அவங்க ஆறு சீட்டுக்கு இறங்கி வந்துட்டாங்க அதே அதிமுகவோட. அப்ப கட்டாயமாகவும் இந்த கூட்டணிக்கும் ஒரு நிலைப்பாடு வரக்கூடிய ஒரு அதே நேரத்தில் தலைமையிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தம் வந்ததாக ஒரு விஷயம் இன்னைக்கு போயிருக்கு. கட்டாயமா அழுத்தம் வந்து விட்டதாக அதிகாரப்பூர்வ தகவலாகவும் சொல்லலாம். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி கட்டாயமா கடைசி கூட்டணியை வந்து நிச்சயம் பண்ணி ஆகணும். அடுத்த வாரத்துல அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு கட்டளை. ஆமா, கழுத்தை நெருக்கக்கூடிய விஷயமா தலைமை வந்து சொல்லிட்டாங்க. பிப்ரவரி பதினெட்டோ தேதி பதினெட்டாம் தேதி ஆமா தமிழக பாஜக கூட்டம் எந்தெந்த கட்சிகள் இருக்கின்றன அது வந்து த தலைமைக்கு வந்துடணும். அதை அடுத்து இதை யாத்திரை நிறுத்திருப்பா அப்படின்ட்டாங்க. இருபத்தஞ்சோடு அவரு க்ளோஸ் ப பல்லடத்துல. அதனால இதுக்கு மேல எந்த தொடர வேணாம், யாத்திரையை நிறுத்திடு, ஆமா இதோட போதும். மற்றபடி வந்து எந்த அளவுக்கு அடுத்து வந்து இன்னொரு விஷயம், பாஜக தலைமையில் வந்து மூன்றாவது அணி சே கட்டாயமா யார் யார் சேர்றாங்க அப்படின்னு நிலைப்பாடு உறுதியாக எங்களுக்கு தெரிய வேணும் அப்படின்னு சொல்லி டெல்லி பாஜக வந்து இன்னைக்கு அறிவிப்பு விட்டாங்க. மூணாவது அணி உருவாகுவதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் சொல்லி அண்ணாமலைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கட்டளை வந்து டெல்லியில வந்துட்டு இருக்கு. அப்போ வந்து அவர் எந்த நேரத்திலையும் வந்து அது தெரிஞ்சு போச்சு. பிப்ரவரி இருபத்தஞ்சு பல்லடத்துல மோடி வர்றாரு, இவருடைய பாத யாத்திரை அதோட ஸ்டாப் பண்ணிடுறாரு. அதுக்கு முன்னால ஒரு வாரத்துக்கு முன்னால பிப்ரவரி பதினெட்டாம் தேதி கட்டாயமாக கூட்டணிக்குள்ள எத்தனை கட்சி சேர்றாங்க நிலைப்பாடு சரியா வந்துடணும். அப்ப வந்து பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி எல்லோருமே சேர்ந்து கூட்டணியை தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழலாகவும் அந்த பிப்ரவரி இருபத்தஞ்சு நடக்கக்கூடிய ஒரு பல்லட மீட்டிங், பாஜகவுடைய பல்லட மீட்டிங் கட்டாயமாக இருக்கும். அதோட வந்து அண்ணாமலை பாத யாத்திரை முடிக்கிறாரு. நாடாளுமன்றத்தோட தேர்தல் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்றாரு. பாத யாத்திரைக்கு எண்டு, நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு சூழல் இன்னைக்கு பகிரங்கமா போயிட்டு இருக்கு. அதுதான் வந்து நிலைப்பாடு, பாஜக நிலைப்பாடு அவ்வளவுதான். அதிமுக நேர் மாறாக போயிடுச்சு. இப்படி அதிமுகவால எந்த அளவுக்கு காலியாக இருந்ததோ அந்த அளவுக்கு வந்து தேமுதிக, பாமக ஆல்ரெடி புரட்சி பாரதம் வந்தாச்சு. மற்றபடி ஜி கே வாசன் என்ன பொசிஷன் தெரியல. அப்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒரு சூழல் அதிமுக நிலைப்பாடு வந்துருச்சு. அப்ப வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக ஸ்ட்ராங்கான கூட்டணி, அடுத்தது அதிமுக, அவ்வளவுதான். பாஜக கட்டாயமாக தோல்வியை தழுவும் அப்படின்னு இப்ப இருந்தே தெரியுது. அதனால பிப்ரவரி இருபத்தஞ்சுல பாத யாத்திரையை முடிச்சுட்டு அவரு தேர்தல் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிடுவார். ஆமா, அதன் அடிப்படையில் வெளி அதன் அடிப்படையில் வெளிப்பாடு என்ன தெரியுது? தோல்வி நிலைப்பாடு கட்டாயமாக உறுதி என்பது பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.